அனைவருக்கும் வணக்கம். மாரிமுத்து, உதவி மேலாளர், Madurai. நேற்று நடந்த சம்பவத்துக்கு தாராபுரம் ஓட்டுநர் கணேசன் வசம் மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் தமிழ்நாடு அரசு அனைத்து போக்குவரத்து தொழிலாளிகள் வசமும் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். என்னால் தமிழக அரசுக்கும்
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
போக்குவரத்து துறைக்கும் எந்த களங்கமும் வர வேண்டாம். நிர்வாகம் எடுக்கும் நடவடிக்கைக்கு கட்டுப்படுகிறேன். மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் என்னுடைய மன்னிப்பை காணிக்கையாக்குகிறேன். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். மாரிமுத்து, உதவி மேலாளர், Madurai. நேற்று நடந்த சம்பவத்துக்கு தாராபுரம் ஓட்டுநர் கணேசன் வசம் மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் தமிழ்நாடு அரசு அனைத்து போக்குவரத்து தொழிலாளிகள் வசமும் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். என்னால் தமிழக அரசுக்கும் போக்குவரத்து துறைக்கும் எந்த களங்கமும் வர வேண்டாம். நிர்வாகம் எடுக்கும் நடவடிக்கைக்கு கட்டுப்படுகிறேன். மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் என்னுடைய மன்னிப்பை காணிக்கையாக்குகிறேன். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். மாரிமுத்து, உதவி மேலாளர், Madurai. நேற்று நடந்த சம்பவத்துக்கு தாராபுரம் ஓட்டுநர் கணேசன் வசம் மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் தமிழ்நாடு அரசு அனைத்து போக்குவரத்து தொழிலாளிகள் வசமும் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். என்னால் தமிழக அரசுக்கும் போக்குவரத்து துறைக்கும் எந்த களங்கமும் வர வேண்டாம். நிர்வாகம் எடுக்கும் நடவடிக்கைக்கு கட்டுப்படுகிறேன். மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் என்னுடைய மன்னிப்பை காணிக்கையாக்குகிறேன். நன்றி.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.